அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Naam Tamilar Katchi versus Varun I P S அப்படிங்கிற மாதிரி நிலவரம் உருவாயிருக்கு மக்களே. இது ஏன் உருவாயிருக்கு? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் சீமானையும் சாட்டை துரைமுருகனையும் Idumbavanam Karthi மற்றும் இருபத்தி ரெண்டு பேர் மேலே வருண் ஐபிஎஸ் ஒரு மாவட்டத்தோட எஸ்பி அவர் அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Naam tamilar katchi versus Varun I P S அப்படிங்கிற நிலைமை நிலைமை உருவாயிருக்கு மக்களே. ஸோ திருச்சி மாவட்டத்துடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸான திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள், அவங்களோட மனைவியும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இரண்டு பேரும் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க மனைவி பெயர் வந்து வந்திதா பாண்டே ஐபிஎஸ். அவங்க புதுக்கோட்டை மாவட்டத்துடைய எஸ்பியாக இருக்கிறாங்க. ஸோ இது இவங்களுடைய ஒரு எக்ஸ்பிளனேஷன் மக்களே. இப்போ எப்படி Varun versus I Varun I P S versus Naam Tamilar Katchi உருவாச்சுன்றதை first பார்க்க வேண்டும். இல்லை யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேண்டும். First and foremost thing, Vikravandi இடைத்தேர்தல் சமயத்தில் Naam tamilar katchi ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் Saattai Duraimurugan என்ன பண்ணுறாருனால், அவர் கருணாநிதியை பற்றி ஒரு பாட்டு பாடுறார். அஃப்கோர்ஸ் அந்த பாட்டு அவர் உருவாக்கி லிரிக்ஸ் எழுதின பாட்டு கிடையாது. நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம் தனியாகவே. அந்த பாட்டு ஆல்ரெடி வந்து அதிமுக காரங்களுடைய மேடையில் பாடுகின்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டுடைய ஒரிஜினல் வேர்ஷன் வந்து நாகூர் ஹனீஃபா அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக பாடின ஒரு பாட்டு. அதை லிரிக்ஸ் எல்லாம் மாற்றி அதே டியூனில் வேறு மாதிரி அவருக்கு வந்து எதிரான ஒரு பாட்டை உருவாக்கி, அது பல வருஷத்துக்கு முன்னாடி almost two to three years முன்னாடியே உங்களுக்கு யூடியூப் சேனலே அவைலபிளாக இருக்குது அந்த பாட்டுடைய லிரிக்ஸ் எல்லாம். ஸோ அந்த பாட்டை seeman ஏர்போர்ட்டில் உட்காந்து பாடினதாகவும் அதை ஒரு கேட்டுட்டு இருந்ததாகவும் அந்த பாட்டை Saattai Duraimurugan மேடையில் பாடுறார். ஸோ இந்த பாட்டு பாடியதன் காரணமாக திருச்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே IT wing வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பாட்டில் போடப்பட்ட வரிகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமான வரிகள் அப்படிங்கிற அப்படின்ற ஒரு அடிப்படையில் வர்றதுனால அவர் டிஎம்கே IT wing வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் குற்றாலத்தில் போயிட்டு Saattai Duraimurugan அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அவர் மீது எஸ்சி எஸ்டி வழக்கும் போடப்படுகிறது. சரி, இதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு கூட்டு போகிறாங்க. நீதிமன்றத்தில் இவர் புதுசாக ஒரு பாட்டை உருவாக்கி பாடலை, இருந்த ஒரு பாட்டை தான் பாடியிருக்காரு, இதற்கு இவருக்கு ரிமாண்ட் அவசியம் கிடையாது. ஏன்னா இவ இவங்க தரப்பில் ரிமாண்டு கூட்டு போனப்போ ரிமாண்டு அப்ஜெக்ஷன் ஆஃப் ரிமாண்டு போட்டிருக்காங்க. அந்த ரிமாண்ட் அப்ஜெக்ஷன் பெட்டிஷனில் இந்த வாதங்கள்லாம் முன்வைக்கப்பட்டு நீதிமன்றம் அவங்க சொந்த ஜாமீன்லேயே வெளியே விடுகிறது Saattai Duraimurugan ஐ. சரி மக்கள், இது இந்த விஷயம் முடிகிறது. இப்போ இந்த விஷயம் முடிந்ததற்கு பிறகு நிறைய Naam tamilar katchi ஆட்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பாட்டை சமூக வலைதளங்களில் அதை பாடிட்டு பாடி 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 போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மேலே வழக்கு போடு வழக்கு போடுன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு seeman அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தப்போ அந்த ப்ரெஸ் மீட்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அவர் அந்த பாட்டை பாடி அவர் போட ஆரம்பிக்கிறார். ஸோ இது முடியுது மக்களே. இது முடிஞ்சதுக்கு பிறகு மீன் வைல் Saattai Duraimurugan அரெஸ்ட் பண்ண சமயத்தில் அவருடைய செல்ஃபோன்ஸ் வந்து பறிமுதல் பண்ணப்படுகிறது, சீஸ் பண்ணப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த வழக்குக்கும் செல்ஃபோனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது நமக்குமே புரியல. இல்லை செல்ஃபோன்ஸை சீஸ் பண்ணுறாங்க. அடுத்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோன்லேருந்து ஒரு சில ஆடியோக்கள், seeman பேசிய ஆடியோக்கள், seeman வந்து அது சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் பற்றி பேசின ஆடியோக்கள்லாம் வந்து வெளியாகுது. இன்னும் சில ஆடியோக்கள்லாம் வெளியாகுது. யார் வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா வெளியிடுறாரு. இவர் திருச்சி சிவாவுடைய மகன். இவர் பிஜேபியில் இருந்துட்டு இப்போ கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டு இப்போ தனியாக இருக்கிறார். இப்போ எந்த கட்சியிலும் கிடையாது அவர். அவர் வெளியிடுறார். ஸோ இதற்கு இடைப்பட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த இந்த ஆடியோ வெளியிடுறதுக்கு முன்பு என்ன நடக்குதுனால் seeman அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் பேச சொல்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி வருண் ஐபிஎஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, திருச்சி எஸ்பியாக இருக்கார். அவருக்கு தேவர், நாடார், கோனார், தேவேந்திர குல வேளாளர் இவங்கெல்லாம் பார்த்தாலே அவருக்கு பிடிக்கலை, பிறப்பு வெறுப்பு அவருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வெளியிடுறார். அதாவது மக்களே, இதை ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து seeman பேசிய அந்த வீடியோ ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம்.
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க இந்த வருண், தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இதில் வந்து seeman அவர்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்புன்றதை நம்ம சுட்டி காமிச்சே ஆகணும். அதாவது வருண் ஐபிஎஸ் தலைமையில் தான் உங்களுக்கு திருச்சி டீம் தான் போயிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க Saattai Duraimurugan. சாட்டை துரைமுருகனுடைய செல்ஃபோன்ஸ் தான் சீஸ் பண்ணப்படுகிறது. இதற்கு பிறகு இதில் வந்து அந்த எஸ்பி சம்மந்தப்பட்டிருப்பார், எஸ்பிஓ டீம்ஸாக போயிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கண்டிப்பாக அது அது நியாயமான கோரிக்கை தான், நியாயமான விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல வருண் ஐபிஎஸ்க்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்தாலே பிடிக்கல, Naam tamilar katchi யில் இருக்கக்கூடிய அவங்க நபர்களை வந்து அவர் பார்த்து பார்த்து அரெஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாலுமே ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இது கட்சி ரீதியாகவே போயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல seeman வந்து ஜாதி ரீதியான ஒரு தாக்குதலையும், அப்போ என்ன ஆகுனால் வருண் ஐபிஎஸ்க்கும் இந்த ஜாதிக்காரங்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய வன்மம் ஏற்படும் விதமாக பேசியிருக்கார். எனக்கு இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னால், வருண் ஐபிஎஸ் உடைய மனைவி அவங்க வந்து வந்திதா பாண்டே ஐபிஎஸ் புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக இருக்கிறாங்க. Pudukkottai is very sensitive place. So அதை தேவேந்திர குலமும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இருக்க அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய வந்திதா பாண்டே ஐபிஎஸ்க்கும் இது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும்.
ஏன்னால் அவங்களோட ஏரியாவில் இப்போ இப்போ ஹஸ்பண்ட் இப்படி இருக்கார், ஒய்ஃப் அந்த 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 ஆஸ்பெக்ட் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தப்பான கோணத்தையே உருவாக்கிவிடும். அண்ட் வருண் ஐபிஎஸ் மேலேயும் தப்பான கோணத்தை உருவாக்கிடும். எந்த இடங்களையுமே இவர் சொல்லி அரெஸ்ட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சமூகத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்களா, அப்படி சமூகத்தை அவர் வந்து வன்மமாக பார்க்கறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, இது எதுவுமே வந்து seeman யோசிக்காமல் seeman இந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட நாலு சமூகத்தை மட்டும், தேவர், நாடார், கோணா, தேவேந்திர குல வேளாளர், நாலு சமூகத்தை மட்டும் அவருக்கு வருண் வருண் ஐபிஎஸ்க்கு பிடிக்கல. ஏன்னா பிறப்பு வெறுப்பு அவருக்கு, இந்த பிறப்பு வெறுப்பு அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஸ்ட்ராங்கான வார்த்தைகள். இதை பயன்படுத்தி ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு seeman. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாகவே பார்க்கப்படுகிறது. நம்மளும் இதை அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட் பார்க்கலாம். அவங்களுக்கு Naam tamilar katchi வளரதை வந்து வருண் ஐபிஎஸ்க்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது கதையே வேறு, அது வேறு மாதிரி போயிருக்கும். ஒரு ஜாதி ரீதியான ஆட்களை வருண் ஐபிஎஸ்க்கு எதிராக திருப்பி விடுறாரு அப்படிங்கிறது இங்கே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Saattai Duraimurugan உடைய ஃபோன்ஸ்லேருந்து சில ஆடியோஸ்லாம் வெளியாகுது. அஃப்கோர்ஸ் இல்லை இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா Saattai Duraimurugan உடைய செல்ஃபோனை சீஸ் பண்ணது திருச்சி சைபர் கிரைம் சீஸ் பண்ணுறாங்க. அந்த செல்ஃபோன்லேருந்து சில ஆடியோக்கள்லாம் வெளியாகுதுனால திருச்சி சைபர் கிரைம் தான் பொறுப்பெடுத்துக்க முடியும். அப்போ திருச்சி சைபர் கிரைம் யார் கண்ட்ரோல் இருக்குது? எஸ்பி கண்ட்ரோல் இருக்குது. அப்போ Trichy SP Varun ஐபிஎஸ் தான் பொறுப்பெடுத்துக்க முடியும். இதில் வந்து பொலிட்டிக்கல் கேம்ஸ் இருக்கும், பொலிட்டிக்கல் ப்ளே இருக்கும், எல்லாமே இருக்கும். இது எதுவுமே நான் மறுக்கல மக்களே. அப்போ என்ன பண்ணும் seeman அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கணும். ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி என்னை இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணாங்க Saattai Duraimurugan ஐ, அந்த கேஸில் செல்ஃபோன்ஸை சீஸ் பண்ணாங்க, ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, சப்போஸ் கொடுக்காம இருந்திருந்தால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என் செல்ஃபோன்லேருந்து இருக்கக்கூடிய சில ஆடியோக்கள்லாம் இப்போ வந்து பொதுவெளியில் வெளியாகிட்டு இருக்கு, இது எப்படி வெளியாகுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஏன்னா இந்த ஆடியோக்கள் எல்லாமே என் செல்ஃபோனில் இருந்த ஆடியோக்கள், அப்போ இதற்கு பொறுப்பு யார் அப்படி கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போய் பெட்டிஷன் போட்டார், ரிட்டு போட்டிருந்தாருனால் ஆட்டோமேட்டிக்காக வருண் ஐபிஎஸ், எஸ்பிஆருக்கு வருண் ஐபிஎஸும் சைபர் கிரைம் விங்கும் வந்து இதுக்கு பதில் கொடுக்க சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டிருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனையும் வேறு மாதிரி போயிருக்கும், அந்த Saattai Duraimurugan செல்ஃபோனும் கிடச்சிருக்கும், எல்லாமே முடிஞ்சிருக்கும் அந்த விஷயம். இது இல்லாமல் என்ன பண்ணிருக்காருனால் seeman இவருக்கு தோதான Naam தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சில நபர்களை வைத்து அவங்கள வந்து ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வச்சு ட்விட்டர் அக்கௌண்ட்டின் மூலியமாக ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி வருண் ஐபிஎஸ்ஸையும் அவங்க மனைவியும் இன்டைரக்டாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இப்படி பேச ஆரம்பித்ததில் ஒரு சில எக்ஸாம்பிள் ஐடிஸை மட்டும் கோட் பண்ணுறாங்க. அதில் வந்து கண்ணன் தனலக்ஷ்மி அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய ட்வீட்ஸ்லாம் ரொம்ப ஆபாசமாக இருக்குது. ட்வீட்ஸ் நீங்கள் சைடில் பார்க்கலாம் மக்களே, அதை படித்து காட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப அது கொஞ்சம் கேவலமாக இருக்க ட்வீட்ஸாக இருக்குது. இந்த ட்வீட்ஸ் எல்லாத்தையும் அந்த நபர் போடுறாரு. அந்த நபர் நாம் தமிழர் கட்சியுடைய விஸ்வாசி உறுப்பினர் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ட்வீட்ஸும் இடும்பாவனம் கார்த்தியை வந்து மிகைப்படுத்தி பெருமைப்படுத்தி பேசக்கூடிய அவருடைய பதிவுகளும் இடும்பாவன கார்த்தியுடைய தூண்டுதலின் பெயரில் இது பண்ணுறாரா அவங்க பண்ணுறாரா அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்வீட்ஸ் ரொம்ப ஆபாசமாக போயிட்டு இருக்க ஆரம்பிக்குது. இந்த ஆபாசமாக ட்வீட்ஸ் போக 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 ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்திதா பாண்டே ஐபிஎஸ், அதாவது வருணுடைய குடும்பத்தையும் வருணுடைய மனைவியை பற்றியும் பேசுவார் பேசுகிற அளவுக்கு இது வந்து மிரட்டு மிரட்டும் தோணில் போடுற அளவுக்கு இது வளர ஆரம்பிக்குது. இது வளர ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணுற வருண் ஐபிஎஸ் என்ன பண்ணியிருக்காருனால், ரீசெண்டாக அவளோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய திரு தில்லைநகர் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுத்துருக்காருனால், சோஷியல் மீடியா இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு சோஷியல் மீடியா ஐடிஸை கோட் பண்ணி இந்த ஐடிஸில் இருந்தெல்லாம் என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் ஆபாசமாக அசிங்கமாக ட்வீட்ஸ் வந்துட்டுருக்கு. இதில் வந்து சில பேர் ரிப்ளை கொடுத்தாலும் அந்த ரிப்ளைக்கு வரக்கூடிய அந்த நபருடைய ரிப்ளையும் வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்குது அப்படின்னு ஒரு இருபத்தி ரெண்டு சோஷியல் மீடியா ஐடியை கோட் பண்ணுறார். இப்போ இந்த ட்வீட்ஸ் எல்லாமே எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, யார் பண்ணுறாங்க, தூண்டுதல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி ஐடிஸை உருவாக்க வைத்து அந்த ஐடிஸ் மூலியமாக இந்த மாதிரி ட்வீட்ஸை போட வச்சிருக்கிறாங்க. ஸோ தூண்டுதல் யார் தூண்டுதல் பார்த்தா மூணு பேரை கோட் பண்ணுறாரு: seeman, Saattai Duraimurugan, Idumbavanam Karthik. ஸோ மொத்தம் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது வருண் ஐபிஎஸ்ஸின் தரப்பிலிருந்து. வருண் ஐபிஎஸ்ஸே கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இருபத்தஞ்சு பேர் அக்யூஸ்டாக இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் எட்டு பிரிவில் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு மக்களே. எட்டு பிரிவு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக செயல்படுவது, அரசு அதிகாரிகளை மிரட்டுவது, தனி மனிதனை அவமதித்து பேசுவது, அவதூறு பரப்புவது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, தவறான தகவல்கள் மற்றும் வதந்திகளை பரப்புவது, ஆபாசமாக பேசுவது, குற்றத்திற்கு உடந்தையாக இருப்பது அப்படிங்கிற எட்டு பிரிவுகள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த எட்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அதில் ஆரம்பமாக ஃபஸ்ட்டு இனிஷியலாக ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க மக்களே. அதில் ஒருத்தர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த கண்ணன் அப்படிங்கிற நபர். ஸோ இந்த கண்ணன் தனலட்சுமி அப்படிங்கிறவருடைய ஐடி தான் இந்த ஐடின்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது திருப்பதி அப்படிங்கிற ஒரு நபர் ஃப்ரம் மதுரையிலேருந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறார். ஸோ இது ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அடுத்த இருபத்தி மூணு பேர் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்கன்னு இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க மக்களே. சரி, இப்போது இதில் வந்து ரெண்டு ஆஸ்பெக்டை பார்க்கணும். அது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போது வந்து அட் ப்ரெசன்ட் சினாரியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கட்சிகள், முக்கியமாக விடுதலை சிறுத்தை கட்சி, இப்போது நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்துட்டுருக்கு. இவங்க இரண்டு பேருக்கும் ஒரே சித்த சித்தாந்தம்னு சொல்லி போடுவாங்க. கேட்டால் என்னன்பாங்கன்னா, தமிழ் ஈழம் தான் எங்களுக்கு முக்கியம், அந்த அந்த தமிழ் ஈழம் நேஷ்னலிசத்தை பற்றி பேசுவாங்க, தமிழ் தேசிய நேஷ்னலிசத்தை பற்றி பேசுவாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியும் நாம் தமிழர் கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கொள்கையில் வந்து ஒரே வார்த்தை போட்டிருப்பாங்க. It is called Tamil Tamil Eelam nationalism பற்றி பேசியிருப்பாங்க, தமிழ் தேசியம் பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ தமிழ் தேசியம்தான் இவங்களுக்கு வந்து முக்கியன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. இரண்டு பேருமே இன்னமும் சொல்கிற மக்களே, உங்களுக்கு ஸ்ரீலங்காலேருந்து சென்ற ஈழத்தமிழர்கள் இங்கே பல இடங்களில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. நார்வே, கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸ் போய் செட்டில் ஆகிட்டாங்க. இதில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க செட்டில் ஆகியே டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அந்த மாதிரி நபர்கள்லாம் இன்றைக்கி கனடாவில் வந்து பார்லிமெண்ட்டில் மெம்பராக சே இருக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. நார்வே, கனடாவில் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்கிறாங்க, அட்வொகேட்ஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அரசியலில் போய் ஈடுபட்டாங்க அங்கே நார்வே, கனடாவில். இன்னமும் அவங்க என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொந்த ஊரான ஸ்ரீலங்காவில் போய் செட்டில் ஆக ஆசைப்பட்றாங்க. அப்படி ஸ்ரீலங்காவில் போய் தமிழ் ஈழ மக்களாக போய் அங்கே செட்டில் ஆகிறதுக்கு, போய் அங்கே ரீஷஃபிள் ஆக ரீசெட்டில் ஆகிறதுக்கு இன்னமும் யாராவது துணை புரிஞ்சிட்டு இருப்பாங்க. முக்கியமாக இந்தியாவில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, முக்கியமாக தமிழ்நாட்டில் ஹெல்ப் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் சில கட்சிகள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு தமிழீழத்துக்காக. பிரபாகரனை அவர் தலைவராக அவர் பாவிக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு அங்கங்கே அந்தந்த கண்ட்ரிகளில் அந்தந்த இடங்களில் ஒரு குட்டி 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 குழுக்கள் இருக்கு குழுக்கள் இருக்கிறது மக்களே. அந்த குழுக்களில் ஒரு தலைவர் ஒருத்தர் இருப்பார். அது எதுக்குன்னா இதற்காக உருவாக்கப்பட்ட குழு கிடையாது. அங்கேருந்து மைக்ரேட் ஆகிட்டு வந்து ஸ்ரீலங்கன் தமிழர்கள் எங்கே எத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு குரூப் அது. அந்த குரூப்பில் யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாங்களோ, என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த அவங்களுடைய வேலை பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் அவங்க மாதம் மாதம் சம்பளத்தை அந்த குழு கொடுக்குறாங்க. அந்த குழுக்கு அந்த அந்த டீமுக்கு சொசைட்டி கொடுக்குறாங்க. அந்த சொசைட்டியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு இரண்டு கட்சிகளுக்கு ஃபண்டு வருவதற்கு அவர்களே செய்கிறாங்க. ஏனென்றால் ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, பிரபாகரனை பற்றி பேசுகிறதுக்கும் தமிழ் ஈழத்தை பற்றி பேசுகிறதுக்கும் இங்கே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி இருந்துகிட்டு இருந்துச்சுன்றதுனால விடுதலை சிறுத்தை கட்சிக்குன்னு ஒரு ஃபண்டு வருகிறது. அது ஃபண்ட் டைரெக்டாக வர வரது கிடையாது. இங்கே நிறைய புரோக்கர்ஸ் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட்டின் மூலியமாக ஃபண்டு கைமாறி கைமாறி அவருக்கு போய் சேருது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இல்லை மாற்று கருத்தே கிடையாது. அது வந்து லிக்விட் கேஷாக பொட்டியில் வந்து காசாக வரும்.
அடுத்தது இதனை இதனை பயன்படுத்தி கொண்டுன்னு சொல்லலாம், இல்லை இந்த ட்ராக்லன்னு கூட சொல்லலாம். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பணம் வருது அப்படிங்கிறதுனால Naam tamilar katchi seeman என்ன பண்ணுறாருனால், இவரும் முதல், அதாவது Naam tamilar katchi உருவாக்குனது வேற ஒருத்தவர், it was founded by Adithanar. ஆனால் இன்றைக்கு Naam tamilar katchi கண்ட்ரோல் ஃபுல்லாக seeman எடுத்திருக்கிறார். இவருக்கு அந்த விடுதலை த தமிழ் ஈழம், விடுதலை புலிகள், பிரபாகரன், இவருடைய கொள்கைகள் தான் அவர் கொள்கைகள், இவருடைய சித்தாந்தம் சித்தாந்தம், இவர் தான் அவருக்கு அண்ணன், அவர் தான் குரு, அப்பா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பித்து அந்த பலவிதமான அவர் கதைகள்லாம் சொல்லுவார். அந்த கதையில் பலது உண்மையும் இருக்கும் பொய்யும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கதைகளின் அடிப்படையில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய, அதாவது நார்வே, கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸ், அங்கே ஸ்ரீலங்காலேருந்து தமிழர்கள் போய் வேறு இடத்துல மைக்ரேட்டாகி செட்டில் ஆனவங்க எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இல்லை, ரெண்டு கட்சி இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியும் இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க பிரபாகர் சித்தாந்தம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கியாச்சு. அது உருவாக்குவதற்கு மிக முக்கிய காரணம் seeman அவர்கள் தான்றதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன் இதை உருவாக்குனார்னால், இங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட் மூலியமாக விசிகேக்கு பணம் வருது, ஆனால் seeman கட்சிக்கு டைரெக்டாக பணம் வரணும், அந்த பணத்தை டைரெக்டாக உருவாங்க கட்சி நடத்தணும், காசு வேணும், என்ன பண்ணுறது? ஸோ டைரெக்டாக பணம் வருவதற்கு இவங்க எல்லா வேலையும் பார்ப்பதற்கு இவங்க செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு பணம் டைரெக்டாக வந்துட்டு இருக்கு மக்களே. ஸோ இதில் பார்த்தா தெரியும், நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் விடுதலை சிறுத்தை சிறுத்தை கட்சியில் இருக்கிற மொத்த பேரும் இல்லை விசிகே சப்போர்ட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Naam tamilar katchi திட்டுவாங்க, சீமானை திட்டுவானுங்க, சம்மந்தமே இருக்காது. சில பேர் யூடியூப் வச்சுருப்பானுங்க. அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து விசிகே சப்போர்ட்டர்ஸாக இருப்பானுங்க, அவங்க இல்லை அந்த சேம் கம்யூனிட்டியாக இருப்பானுங்க. அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமானை தரக்குறைவாக பேசுவான், அசிங்கமாக திட்டுவான். நீங்கள் இது உள்ளே உள்ள, ஆனால் நீங்கள் வெளியே இருந்து பார்க்குறப்ப என்ன காரணமே புரியாது நமக்கு. என்னடா திட்டு, சும்மாவே என்னடா திட்டுறான், அவனை போய் என்ன திட்டுருக்கான் இவனுங்கன்ற மாதிரி தோணும். ஆனால் இது உள்ள காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டுக்கான பகிர்வு தான். ஸோ இப்படி ஒரு ஃபண்டு போகுது, விசிகே குறையுது, Naam tamilar katchi க்கு அதிகமாக போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒன்றுன்றது நம்ம பார்த்துருப்போம் மக்களே. அப்படி இப்போ என்ன ஆகுதுனால் இரண்டு பேரும் பண்ணக்கூடிய கிரைம்லையும் ஒன்றாயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே அருவருக்கத்தக்க விஷயம், அருவருப்பான விஷயம். ஏனால் ஒரு வருண் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், இவர் மே இவருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் டீமு துரைமுருகன் மேலே கேஸ் போடுறாங்க. இது கொடுத்தது டிஎம்கே IT wing. இதில் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குன்றது உங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா டிங்க நாம் தமிழர் Naam tamilar katchi டிஎம்கே அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ பொலிட்டிக்கல் அகெயின்ஸ்டாக இது இருக்குதுன்றது அப்பட்டமாக தெரியுதுன்றப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கோர்ட் மூலியமாக அணுகியிருக்கணும்.
ஸோ நீங்கள் ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி உங்கள் செல்ஃபோன்ஸை கேட்டிருக்கலாம். இல்லை துரைமுருகன் ஃபோன்லேருந்து ஆடியோஸ்லாம் வெளியாகுதுன்னா இது எப்படி வெளியாகுது அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கோர்ட்டில் கேட்டிருக்கலாம். ஸோ கோர்ட் ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு வந்து ஒரு ரூட் கொடுத்துருக்கும். அவங்க கேட்டிருப்பாங்க, கூப்பிட்டு எப்படி வெளியாகுதுன்னு கேட்டிருப்பாங்க, ஏன் இந்த ஃபோன் கேட்டிருப்பாங்க, ஏன் ஃபோனை சீஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருப்பாங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்வி கோர்ட் முன் வச்சுருப்பாங்க. அதை விட்டுட்டு இவர்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியா ஒரு அக்கௌண்ட்ஸ் மூலியமாக இப்படி ஆபாசமாக பேசுவது அப்படிங்கிறது எப்படி ஒரு சரியான வழிமுறையாக இருக்க முடியும்? எப்படி இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அணுகுமுறையாக இருக்க முடியும்? இப்போது யோசிச்சு பாருங்கள் மக்களே, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அரசியல் இதில் பவர் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிளான் போயிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இவர்கள் பவரில் வந்துட்டாங்கனால் அப்போது இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் திரும்ப பண்ணாங்கனால் அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள் அகைன்ஸ்ட்ன்ற அரசியல் அப்படிங்கிறது உடஞ்சி போயிடுது. இப்போ திராவிட கட்சிகள் பண்ண தப்பெல்லாம் இவங்க பண்ணாமல் இருக்கணும்னு தான் இவங்க மாற்றுக் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கனால் திராவிட கட்சிகள் பண்ணதை விட அதிகமாக இவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ எப்படி இவங்க மாற்று அரசியலாக இருந்துட முடியும்? இப்போது இந்த மாதிரியான ஒரு கண்ட்ரோல் ஒரு கட்சிக்குள்ளே இல்லை, ஒரு பிரச்சனையை நீங்கள் கோர்ட் ரீதியாக அணுகாமல் சோஷியல் மீடியா அட்டாக் அப்படிங்கிறத பண்ணுறீங்க. உண்மையாக இது ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு மக்களே. சோஷியல் மீடியா அட்டாக் அப்படிங்கிற சைபர் அட்டாக்ன்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு வர வர. முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து it is totally டிராஸ்டிக்குன்னு சொல்லணும். ஏன்னால் இந்தியா அளவில் தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியான யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்வேவும் இருக்கிறது. இந்திய அளவில் தமிழ்நாட்டில் தான் சிறு பத்திரிகைகள் அதிகமாக உருவாகிட்டு இருக்குன்ற ஒரு விஷயமும் இருக்கிறது, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இருக்குது. அப்போது இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள அட்டாக் பண்ணி பேசுகிறது மட்டும்தான் அவங்களுடைய தொழிலாக வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து கேட்டால் அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்குள்ளே வந்துடும், பேச்சு சுதந்திரன்றதுக்குள்ளே வந்துடும். அப்படின்னாலும் பேச்சு சுதந்திரம் அடுத்தவனுடைய மூக்கு நுனி வரைக்கும் தான் இருக்கணுமே தவிர அதை தாண்டி வந்து அவங்க அட்டாக் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கேள்வி, ஒரு விஷயம் இருக்கிறது. யோசிச்சு பாருங்கள் மக்களே, ஒரு சாதாரண மனுஷனையே ஒரு ஒரு சைபர் கிரைம் சைபர் மூலியமாக அட்டாக் பண்ணி அசிங்கமாக அவதூறாக பேசுகிறப்போ அவனுடைய குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னால் ஒரு மாவட்டத்தின் எஸ்பியாக இருக்கக்கூடிய இரண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட்டு, ஒரே எஸ்பி கேடரு, வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டில் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறப்போ அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை, அன்றாட அவங்களுடைய, ஏன்னா அவங்க டெசிஷன் மேக்கிங் இருக்கும், அவங்க போலீஸை வந்து அவங்க இது பண்ணணும், அவங்க சுற்றி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மேனேஜ்மெண்டல் டெசிஷன் மேக்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது தான் அதன் எதிரொலி எப்படி எந்த அளவுக்கு வந்திருக்குனால், ஒரு மாவட்டத்தோட எஸ்பி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு ஆன் டியூட்டியில் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு, தான் குடும்பத்தை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது எனக்கு தெரிந்து வரலாற்றில் முதல் முறைன்னு நினைக்கிற மக்கள்.
இது வரைக்கும் இப்படி யாரும் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஹிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாவட்டத்தில் எஸ்பி வந்து இருபத்தஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. தட்டு இருபத்தி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், ஒரு கட்சி பணம் கொடுத்து இந்த வேலையை பார்க்குறவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அதே போல் ஒரு கட்சியில் வச்சிருக்கக்கூடிய ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் என்னை பற்றி இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க, அது என்னையும் என் குடும்பத்தையும் பாதிக்குதுன்னு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருனால் இந்த சைபர் அட்டாக் எவ்வளோ விகரஸாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரண மக்களே. ஒரு சாதாரண ஆள், வேலை வெட்டி இல்லாதவன் இந்த மாதிரி பண்ணுறதுன்றது வேறு. ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய நபர்கள் அங்கீகாரம் வேறு கிடச்சிருக்கு அவங்களுக்கு, எட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க ஓட்டு. ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி நடத்தக்கூடிய நபர்கள் அவர்களை சார்ந்த கீழே உள்ள கட்சி ஆட்கள் இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். இது தொடருமேயானால் இந்த கட்சி ஒரு பவருக்கு வந்தால் இன்னும் எவ்வளவு மோசமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு உதாரணம் இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ எம்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க ஆடக்கூடிய ஒரு தப்பான அணுகுமுறை, ஒரு ஃப்ராடுத்தனம், ஒரு ஏகப்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் வந்துருச்சு. இப்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு போட்டியாக ஃபண்டு வாங்குறது மட்டும் கிடையாது, நாங்கள் க்ரைம்லேயும் ஃப்ராடுத்தனம் பண்ணுறதுலையும் அடுத்தவனை கேவலப்படுத்துவதில் நாங்கள் வந்து போட்டியாக வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை காட்டுகிறதா Naam tamilar katchi அப்படிங்கிறதை நம்ம மக்கள் அனுமானத்துக்கு விட்டுற மக்களே. இந்த அணுகுமுறையை மாற்றினாங்கனால் நல்ல பேர் நிலைக்க வாய்ப்பு இருக்குது, கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இதே seeman குடும்பத்தை பற்றி பா இங்கே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா ஆட்கள் தப்பாக பேசினப்போ அவருக்கு எவ்வளவு கஷ்டமாக எவ்வளோ வலிச்சுது. இதே Saattai Duraimurugan குடும்பத்தை பற்றி அந்த முகில் அப்படிங்கிற ஒரு எச்ச ஃப்ராட் அசிங்கமாக பேச எவ்வளோ வலிச்சுது அவருக்கு. இன்றைக்கி இதே தப்பை நீங்கள் எல்லாம் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் குடும்பத்து மேலே பண்ணுறீங்க அப்படிங்கிறது இது உங்களுக்கே நியாயமாகப்படுகிறதா அப்படிங்கிறத நீங்களே சொல்லி யோசிச்சு பாருங்கள். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்துக்கு வந்தால் அது வலி, வேதனை, கஷ்டம். இதே அடுத்தவங்க குடும்பத்தை நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னால் அப்போ உங்கள் மனநிலைமை எவ்வளோ தப்பாக இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இந்த அணுகுமுறை அப்படியே பண்ணாங்கனால் நல்ல பேரும் போயிடும், கெட்ட பேர் உருவாயிடும், இருக்கிற எட்டு பர்சன்ட்டும் போயிடுன்றதுல நோ டவுட் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.